மக்களே வணக்கம். நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது பேடிஎம், அதாவது நம்ம கடைகளில், ஹோட்டலு, ரெஸ்டாரண்ட்டு, பல பல வகையான கடைகளில் இந்த மாதிரி பேடிஎம், அதாவது சவுண்டு சொல்லக்கூடிய ஒரு இது பார்ப்போம். அந்த காணொலி நீங்களே பாருங்கள். இப்போ ஆஃப் பண்ணுறேன், ஆன் பண்ணுறேன் பாருங்கள்.
Power on. வளர்ச்சிக்காக போன்பே பயன்படுத்துங்க, முன்னேறுங்க. இணைகிறது.
இப்படி சொல்லுதில்ல, சவுண்டு சொல்லுது, வளர்ச்சிக்காக பயன்படுத்துங்கன்னு. ஆனால் இது வந்துட்டு ஃப்ராடுத்தனம் பண்ணுறாங்க. என்னென்னா, இது வந்துட்டு அக்கௌண்ட்டில் நம்மளுடைய அக்கௌண்ட் டீட்டெயிலை வாங்கி ஏதோ கனெக்ட் பண்ணுறாங்க. கனெக்ட் பண்ணதில் என்ன நடக்குதுன்னா, உங்களுடைய அக்கௌண்டில் பணம் செலுத்தப்பட்டுள்ளது. அதாவது என்னென்னா, ஒரு 50 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா இந்த மாதிரி ஏற்றுறாங்க.
இணைக்கப்பட்டது.
ஏற்றி விடும்போது அது வேறு அக்கௌண்ட்டில் போய் உட்காருது, கிரெடிட் ஆகுது. ஆனால் அந்த சவுண்டு மட்டும் சொல்லுது, உங்களுடைய அக்கௌண்டில் பணம் 100 ரூபாய் பெறப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லுது. ஆனால் இது வந்துட்டு உண்மையில் தவறான ஒரு செய்தி. நான் ஏன் சொல்கிறேன்னா, நான் வந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்கேன். அதனால் உங்களுக்கு இந்த வீடியோ ஒரு விழிப்புணர்வு உள்ள வீடியோவாக இருக்குன்னு நினைக்கிறேன். என்னென்னா, கால் பண்ணி கேட்டதுக்கு, அண்ணே இந்த மாதிரி ஒரு நண்பர் ஏற்றி விட்டாப்புல 1000 ரூபா ஏற்றி பேடிஎம்மில் ஏற்றி விட்டதுக்கு ஏறலை. போய் செக் பண்ணி பார்க்குறோம், என்னுடைய மெசேஜுக்கும் வரலை, அக்கௌண்ட்லேயும் பணம் இல்லை. அப்புறம் அவர்கிட்ட கால் பண்ணி கேட்டதுக்கு என்ன சொல்கிறாப்புல, அப்படிங்களாண்ணே ஏறலையோ அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ண சொன்னாப்புல. வெயிட் பண்ண சொன்னதுக்கு அப்படிங்களாண்ணே சரி பார்த்துட்டு கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணால் எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் மறுபடிக்கும் அடித்தேன், ஒரு 10 டிப்பு அடித்ததுக்கப்புறம் எடுத்தாப்புல. எடுத்து வெயிட் பண்ணுங்கண்ணே, நான் தான் கால் பண்ணுறேன்னு சொன்னல அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாக பேசினாப்புல. பேசினதுக்கு மறுபடிக்கும் கால் பண்ண, அண்ணா என்னண்ணே எங்கள் இல்லை ஒரு ஆள் 1000 ரூபா போட்டு விட்டாப்புல, இன்னும் அந்த பணம் வரலை அப்படின்னு சொன்னதுக்கு, இருங்கண்ணே ஒரு அக்கௌண்ட்டில் ஏறி இருக்குது, அதை உங்களுக்கு சாயங்காலம் நாங்கள் மறுபடிக்கும் ஏற்றி விட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன மாதிரியே ஏற்றி விட்டாப்புல. அடுத்த நாள் காலையில், சாயங்காலம் ஏற்றி விடலை, அடுத்த நாள் காலையில் ஏற்றி விட்றாப்புல, ஏற்றி விட்டாப்புல. அப்போ ஏற்றி விட்டது எல்லாமே இந்த அக்கௌண்ட்டில் பணம்லாம் இந்த என்னுடைய அக்கௌண்ட்டில் ஏறலை, வேறு அக்கௌண்ட்டில் போய் ஏறுது. இந்த மாதிரி யாருக்கும் தெரியாத நண்பர்களுக்கு இந்த விஷயத்தை கண்டிப்பாக தயவு செய்து சொல்லுங்கள். நீங்களும் அந்த மாதிரி செக் பண்ணிக்கங்க, எல்லா கடைகள்லையுமே இருக்கும். இந்த மாதிரி போய் செக் பண்ணிக்கிறங்க, உங்களுடைய அக்கௌண்ட்டில் ஏறுதா இல்லை வேறு அக்கௌண்ட்டில் ஏறுதா. அதாவது ஊழாக ஒரு அக்கௌண்ட்டை கிரெடிட் பண்ணிக்கிட்டு வச்சிருவாங்க. வச்சு அந்த அக்கௌண்ட்டில் ஃபுல்லாமே பணம் ஏறிடும், நமக்கு ஏறாது. என்ன காரணம்னா, பேங்க்லேயே நான் போய் டீட்டெயிலாக கேட்டேன். கேட்டதுக்கு அவர் சொல்கிறாப்புல, நான் தம்பி நாங்கள் தான் பேங்க்லேருந்தே தருவோம் தம்பி, ஏன் தம்பி நீங்கள் ப்ரைவேட்டில் போய் வாங்குறீங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. அதனால் ப்ரைவேட்டில் நம்பி இந்த மாதிரி வந்து சொல்லி கொடுப்பாங்க. தயவு செய்து இந்த மாதிரி வாங்க வேண்டாம். பாருங்கள் நண்பர்களே, இந்த மாதிரி ஃப்ராடுத்தனம் பண்ணுறாங்க. ஆனால் அந்த பணம் எல்லாமே வேறு அக்கௌண்ட்டில் போய் ஏறுது. நல்லா பார்த்துக்கிறேன்.
இதுக்கு பேர் தான் ஃபோன்பே அப்படின்ட்டு சொல்கிறாப்புல. இதில் பணமே ஏறல, ஒன்றும் ஏறல, ஒரு கருமமும் ஏற மாட்டேது.
ஒரு கார்டு மாதிரி தர்றாப்புல. தந்துட்டு இதுக்கு அமௌண்ட்டு கேட்டிங்கன்னா 350 ரூபா அப்படின்னு சொன்னாப்புல. 350 ரூபா பைசா கொடுத்தாச்சு. சரி, நம்ம ஒரு கடை வச்சுருக்கனால சரி நம்ம அதை அடிக்கடி மெசேஜை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சவுண்டு சொல்லுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கினோம். வாங்கினதுக்கு இப்படி ஃப்ராடுத்தனம் பண்ணி பிழைக்கிறாங்க. கண்டிப்பாக அந்த விஷயம் தெரியாத நண்பர்களுக்கு சொல்லுங்கள் நண்பர்களே. நீங்களும் உங்கள் கடையில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பேடிஎம் நீங்கள் சவுண்டு வர்றது நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக செக் பண்ணிக்கிறங்க. இதை நம்பி யாரும் ஏமாற வேண்டாம். இந்த போல் நீங்கள் வச்சு வைக்க வேண்டாம். நான் வந்துட்டு ஒரு ஸ்டிக்கர் கடைக்கு போனேன் நண்பர்களே. ஸ்டிக்கர் கடைக்கு போயிட்டு ஒரு செராக்ஸ் கடையில் இது மாதிரி கொடுத்தாப்புல. இது மாதிரி கொடுத்துட்டு அதை அப்படியே ஸ்டிக்கர் கடையில் கொண்டு போய் ஆல்ட்ரு பண்ணி நம்ம ஒரு பிளாஸ்டிக் இது ரெடி பண்ணி அதில் நான் ஒட்டி வச்சுக்கிட்டேன். அப்போ ஸ்கேன் பண்ணும்போது நமக்கு அழகாக மெசேஜும் வருது, எல்லாமே காட்டுது, பணம் எவ்வளோ ஏறிடுச்சு எல்லாமே டீட்டெயில் காட்டுது. ஆனால் இதில் வந்துட்டு எந்த டீட்டெயிலுமே காட்ட மாட்டுது. நமக்கு பேங்கில் ஒன்றுமே சொல்லவே மாட்டுது. ஆனால் சவுண்டு மட்டும் சொல்லுது, உங்களுடைய அக்கௌண்டில் 100 ரூபாய் பெறப்பட்டுள்ளது, 20 ரூபாய் பெறப்பட்டுள்ளது, 500 ரூபாய் பெறப்பட்டுள்ளது அப்படின்னு மட்டும் சவுண்டு மட்டும் சொல்லுது. தவிர நமக்கு வந்துட்டு இது வந்து நம்மளுடைய அக்கௌண்ட்டில் பணம் வந்துட்டு கிரெடிட் ஆகாது. இதுதான் உண்மையான நிலவரம். நான் கால் பண்ணாலும் எடுக்க மாட்டேன் சொல்கிறாப்புல. இதை வந்துட்டு இனிமேல் என்ன செய்யணும்னா இதை வந்துட்டு ஓரம் கட்டி வச்சிடணும். வச்சதுக்கப்புறம் என்னுடைய தனியாக ஒரு இது செட் பண்ணி வச்சுருக்கேன். அது கொண்டு போய் நான் கடையில் வச்சு வைக்க போகிறேன். இது மாதிரி நண்பர்கள் யூஸ் பண்ண வேணாம். தயவுசெய்து உண்மையாக உங்கள் நம்ம யூஸ் பண்ண உங்களுடைய அக்கௌண்ட்டில் பணம் ஏறுதா அப்படின்னு செக் பண்ணிக்கிறங்க. இப்படி தவறான இதில் பாதையில் ஆளுங்க பணம் சம்பாரிச்சிக்கிட்டு இருக்காங்க. நண்பர்களே, இதை தயவுசெய்து யாரும் நம்பி ஏமாற வேண்டாம். இது ஒரு அவேர்னஸ் வீடியோ, எல்லா மக்களுக்கும் தெரிவிங்க. கண்டிப்பாக சொல்லுவீங்க நம்புகிறேன். நன்றி மக்களே, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நம்முடைய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி மக்களே, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.